ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்தி மே தேகி தாபய ஸ்வாகா. நேர்மையான பண்புள்ளம் கொண்டவரும், அருமையான வாக்கு வன்மை நிறைந்தவரும், சாதுரியமான தன்னம்பிக்கை மிகுந்தவரும், துணிச்சலான செயலுக்கு சொந்தக்காரனான தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 5 வருட காலங்களில் பேரிழப்பும் ஏற்பட்டு பொருளாதார சீர்குலைவும் ஏற்பட்டு சொல்லொண்ணா துயரத்திற்கு ஆக்கப்பட்டீங்க தனுசு ராசியில் பிறந்த நீங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த 2025ல் வரும் அர்த்தாஷ்டம சனியால் ஆதாயம் கிடைக்குமா, இல்லை வில்லங்கம் ஏற்படுமா என்று பெரும் இயக்கத்தோடு காத்திருக்கின்றிருக்கும் எனக்கு பிரியமான தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இந்த 2025ல் வரும் மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு 5 கிரக பேர் 5 கிரகங்களும் ஆதாயம் அடைய போறீங்க. அதாவது இந்த மார்ச் 28ஆம் தேதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து விலகி 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையில் வரும்போது அது அர்த்தாஷ்டம சனியாக தீர்மானிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தாது, சாதகத்தை ஏற்படுத்தி மிக பெரும் யோகத்தை ஏற்படுத்தும். ஏனெனில் சனீஸ்வர பகவான் தனுராசிக்கு தனாதிபதியாய் வருகின்றார். ஒரு தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்திலிருந்து திசை நடக்கும் பொழுது அது சுகத்தையே தரும், உங்களுக்கு வீடுமனை ஸ்திர சொத்தையே தரும், மிகப்பெரிய பங்களா போன்ற வீடு வாசல் சொத்து சுகத்தையும் தரும், உங்களுக்கு பெரும் ஸ்திர சொத்தையும் தரும். இது அனுபவபூர்வமான உண்மை. இப்படி ஒரு அமைப்பு வருவது உங்களுக்கு 46 வருடத்துக்கு ஒரு முறை வரும் அருமையான அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனியால் நீங்கள் ஆதாயம் அதிகம் அடைய போறீங்க. அதனால் நீங்கள் எதை பற்றி கவலைப்படாமல், எதை பற்றி சிந்திக்காமல் நம்பிக்கையோடு அப்பன் முருகனை நினைத்து கொண்டாடுங்கள். வெற்றி களைப்பில் சந்தோஷமாய் திகைத்திருங்கள். வெற்றி உங்களை பல வழிகளில் தேடி வரும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் என்று என் அப்பன் ஆறுமுக கடவுளை பிடித்து கொள்ள வேண்டும். ஏனெனில் தனுராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் என் அப்பன் திரு முருகன் அவர்களே. இப்படிப்பட்ட முருகனை நீங்கள் பிடித்துக் கொள்ள அறுபடை வீடுகளை திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை நீங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டும். வருடம் 2 முறை நீங்கள் திருச்செந்தூர் ஒரு வியாழக்கிழமை சென்று புதன்கிழமை இரவே தங்கி வியாழக்கிழமை அதிகாலையில் திருச்செந்தூர் கடலில் நீராடி காலையில் அப்பன் திருமுருகனை திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை காலையில் நீங்கள் பக்தியுடன் துதித்து அப்பன் முருகனை நினைத்து வழிபட்டு பன்னீர் இலை விபூதியால் உங்கள் திருநெற்றி முகத்தில் பூசி வெற்றியோடு அங்குள்ள குரு பகவானையும் சந்தித்து குரு பகவானை மனதார வேண்டிக் கொண்டு வரும்போது உங்களுக்கு ராஜயோக கம்பீரமான ராஜ வாழ்க்கை கிடைக்கப் போகின்றது. அந்த வகையில் இந்த 2025 முதல் தரமான ராஜயோக பட்டியலில் தனுராசிக்காரர்கள் வருகின்றார்கள். ஏனெனில் இவருக்கு இந்த 2025 பெரும் பணமும் பெரும் பணக்காரையும் ஸ்திரச்சத்து யோகமும் கிடைத்து திடீர் தனக்கார யோகம் என்று மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தில் திகைக்க போறீங்க. வருகின்ற மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து பங்குனி 1ஆம் தேதி உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் காத்திருக்கின்றது. 4 கிரகங்கள், ஏன் 5 கிரகங்கள் உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பது அற்புதமான ராஜயோகம். மீண்டும் சொல்கிறேன், ஒரு கிரகம் பார்த்தால் யோகம், 2 கிரகம் பார்த்தால் ராஜயோகம், 3 கிரகம் பார்த்தா முத்தான ராஜயோகம், 4 கிரகம் பார்த்தா கிரகமாலியாக யோகம், 5 கிரகங்கள் 10ஆம் வீட்டை பார்த்தா அற்புதமான ராஜாதி ராஜயோகத்தில் திகைக்க போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மார்ச் 15க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் இந்த மார்ச் 30க்குள் எதிர்பாராத மிகப்பெரிய பேரதிர்ஷ்டம் ஏற்பட்டு இந்த 2025 தனவந்த பட்டியலில் நீங்களும் இடம்பெறப் போகிறது உண்மை. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா எந்தவித தீங்கும் கிடையாது, கவலை வேண்டாம். உங்களுக்கு ஆதாய சனியாக, யோகச்சனியாக, மிகப்பெரிய பொங்கம் சனியாக அப்பன் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யோகத்தில் திகைக்க வைக்கப் போகிறார். சகோதர சகோதரிகளே, முடிந்தால் நீங்கள் குச்சனூர், தேனி மாவட்டத்திற்கும் குச்சனூர் சனீஸ்வர பகவானை சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு யோகம் விருத்தியாகும். ஏனெனில் குச்சனூர்ல சனீஸ்வர பகவான் பொங்கும் சனீஸ்வரராக உங்களுக்கு மங்கள நாயகனாக மீண்டும் உங்கள் தனாதிபதியாக இருந்து யோகத்தை 4ஆம் இடத்தில் வரும்போது மனை சிதறமனை சொத்தை கொடுக்கும் யோகம் பெற்றவர அதிகம் இருக்கின்றார். அதனால் குச்சனூர் சனீஸ்வர பகவானை பிடித்து குதூகலமாய் இந்த வாழ்க்கையை இந்த 2025 நீங்கள் கழித்துக் கொள்ளலாம். பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்களுக்கு நல்லதே நடக்க காத்திருக்கின்றது. என் அப்பன் சனீஸ்வர பகவான் மார்ச் 28ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து அங்கிருந்து அவருடைய மூன்றாம் பார்வையை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகவும் நல்ல சம்பவங்கள் எதிர்பாராத வழிகளில் நடக்கப் போகின்றது.
5 4 5 6 என்று சொல்லும்பொழுது ஆறாம் இடத்தை அதாவது பார்க்கும்பொழுது வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸு உங்களுக்கு தீரப்போகின்றன. எதிர்பாராதபடி நல்லதுகள் நடக்கப் போகின்றன. தொழிற்ஸ்தானம் 10ஆம் இடத்தை 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் இரும்பு வியாபாரங்கள், பொன்னாபரண யோகங்கள், தொழில் நிரந்தரமான அமைப்புகள் கிடைத்து சிலருக்கு ராஜாங்க பதவியவும் அரசியலில் கிடைக்கப் போகிறது. மாணாக்கர்களுக்கு பதவியில் நல்ல யோகம் கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவிகள் நல்ல அனுனியம் அன்பு கிடைக்கப் போகிறது. சிலருக்கு ஆண் குழந்தை மகமும் கிடைக்கப் போகிறது. பிரியமான சகோதர சகோதரர்களே, மேலும் இந்த காலகட்டங்களில் அதே சனீஸ்வரர் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது இன்னும் நீங்கள் தடை இல்லாமல் மிகப்பெரிய காரியங்களை செய்து வெற்றி பெறப் போகிறீர்கள். ஏனெனில் மே மாதம் வரும் குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை திகைக்க வைக்கப் போகின்றார். பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த 2025 பெரும் தனமந்தர் பட்டியலில் அர்த்தாஷ்டம சனியா ஆதாயம் அதிகம் அடைப்பது இந்த தனுர் ராசிக்காரர்கள். ஏனெனில் தனுர் ராசிக்கு சனீஸ்வர பகவான் தனாதிபதியாகவும் முயற்சி ஸ்தானாதிபதியாக வந்து 4ஆம் இடம் என்று சொல்ல சுகஸ்தானத்தில் வந்திருக்கும் பொழுது இவர் இந்த 2.5 வருட காலங்களில் வீடு இல்லாதவர்க்கு வீடு வாசல் தோட்டம் திறமையில் அமைத்து கொடுக்க ஆயத்தமாக ஆகிவிட்டார். சிலருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்க ஆயத்தமாக்கிவிட்டார். குழந்தை வரம் வேண்டும் குழந்தை வரத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். சிலருக்கு வேலை அரசாங்க வேலையில் எதிர்பார்ப்போரும் வேலை விஷயமா வெளிநாடு செல்ல விரும்பும் ஆதாயத்தை தர அதிகமான சிலருக்கு வெளிநாடுகள் சென்று லாட்டரி புதையல் யோகத்தையும் அடைத்து வைத்து மிகப்பெரிய தனக்கார யோகத்தை பணக்காரத்தை கொடுத்து இந்த 2020 குதூகலத்தை குளிக்க வைக்கப் போகின்றதா இந்த குச்சனூர் சனீஸ்வர பகவான். பிரியமான சகோதர, எந்த மூலையில் உலகத்தில் இருந்தாலும் நீங்கள் அவசியம் குச்சனூர் சனீஸ்வர பகவான் ஆலயம் சென்று அங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி சனீஸ்வரர் 17 கருங்கோலை மலர அர்ச்சித்து அங்குள்ள சனீஸ்வரர் மனதார நினைத்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நேரில் சச்சரவின்றி சாகா நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் உங்க மனவை தருள்வாய் என்று மனதார துதித்து அப்பன் சனீஸ்வர பகவானை வேண்டி வரும்போது இன்னும் நல்ல யோகங்களை தந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தில் தேக்க வைக்கப் போகின்றார். மேலும் அருகிலுள்ள ஆஞ்சநேய ஆலயம் சென்று அப்பனையும் வழிபட்டு வாருங்க. யோகம் விருத்தியாகும். 2025 மார்ச் 28க்கு பிறகு நீங்கள் தனக்காரப்பட்டியலில் தரிசனம் இடம்பெறுவது உண்மை, உண்மை, உண்மை.